அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல், அதிகாரம் 11, பழவினை, பாடல் எண்-107. இடும்பைகூர் நெஞ்சத்தார் எல்லாருங் காண நெடுங்கடை நின்றுழல்வதெல்லாம் அடம்பப்பூ அன்னம் கிழிக்கும் அலைகடல் தன் சேர்ப்ப முன்னை வினையாய் விடும். இடும்பைகூர் நெஞ்சத்தார் எல்லாருங் காண நெடுங்கடை நின்றுழல்வதெல்லாம் அடம்பப்பூ அன்னம் கிழிக்கும் அலைகடல் தன் சேர்ப்ப முன்னை வினையாய் விடும். அன்னப்பறவைகள் அடம்ப மலர்களை கிழித்து விளையாடும் அலைகடலினை உடைய குளிர்ச்சி பொருந்திய நாட்டை உடைய மன்னனே! சிலர் வறுமையுற்று துன்பம் மிகுந்து யாவரும் காணும்படி பெரிய வீடுகளின் தலைவாயிலில் நின்று யாசகம் பெறுவதற்குக் காரணம் முற்பிறவியின் தீவினைப் பயனேயாகும். அன்னப்பறவைகள் அடம்ப மலர்களை கிழித்து விளையாடும் அலை கடலினை உடைய குளிர்ச்சி பொருந்திய நாட்டை உடைய மன்னனே! சிலர் வறுமையுற்று துன்பம் மிகுந்து யாவரும் காணும்படி பெரிய வீடுகளின் தலைவாயிலில் நின்று யாசகம் பெறுவதற்குக் காரணம் முற்பிறவியின் தீவினைப் பயனேயாகும். நன்றி, வணக்கம்.